Saregamapa senior season five mega audition வந்துட்டு அவ்வளவு அட்டகாசமாக நடந்துட்டு இருக்குது. இந்த வாரம் நடக்க போகிற மெகா ஆடிஷனில் வந்துட்டு ரொம்பவே நிகழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் இருக்க போகுது. அதுக்கான promo எல்லாம் வந்துட்டு வெளியாகி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் நடக்கக்கூடிய இந்த மெகா ஆடிஷனில் வந்துட்டு நிறைய செலிப்ரிட்டியுமே வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பிள்ளைகளாக இருக்கட்டும் அல்லது உறவினர்களாக தெரிந்தவர்களாக உதவ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவக்கூடியவர்களெல்லாம் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் நடக்க போகிற மெகா ஆடிஷனில் வந்துட்டு சில முக்கியமான சம்பவங்கள் வந்து நடக்க போகுது. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த வாரம் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச dhevayani அவங்க வந்துட்டு வந்திருக்கிறாங்க இந்த saregamapa சீசன் ஃபைவ் மேடைக்கு. அவங்க வந்துட்டு யாரை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தன்னோட மகள் இனியாவை தான் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க தான் வந்துட்டு இந்த மெகா ஆடிஷன்ல வந்துட்டு கலந்துக்க போறாங்க. இவங்க என்ன பாடலை பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா dhevayani அவங்க நடிச்சிருக்கக்கூடிய பாரதி திரைப்படத்துல இருந்து ரொம்பவே ஒரு அழகான பாடல். இந்த பாடலை வந்துட்டு மறைந்த பின்னணி பாடகி bhavatharani அவங்க தான் வந்து பாடியிருக்கிறாங்க. இந்த பாடல் வந்துட்டு அவங்களுக்கு தேசிய விருதை பெற்று தந்திருந்தது. அப்படி என்ன பாடல் அப்படின்னு சொன்னா mayil pola ponnu onnu அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இனியா வந்துட்டு அநேகமா வந்து அவங்களோட அம்மா நடித்திருக்கக்கூடிய படங்கள் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்பவே சூப்பரா செலக்ட் பண்ணி பாடிட்டு இருக்கக்கூடியவங்க தான். அதே மாதிரி இந்த பாடலையுமே வந்துட்டு அவங்க அம்மா நடித்திருக்கக்கூடிய திரைப்படத்திலிருந்து சூப்பரா பாடியிருக்கிறாங்க. அவங்களோட வாய்ஸ்ல இந்த பாடல் வேற லெவல்ல இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்களுமே வந்துட்டு செலக்ட் ஆகி இருக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு dhevayani மேம் அவங்கள பார்த்துட்டு அப்படியே ஒரு ஷாக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. எதுக்காக இந்த மேடையை செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த போது dhevayani அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தன்னோட சொந்த முயற்சியில வந்து தன்னோட மகள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மேடைக்கு வந்து வந்திருக்கேன். இந்த மேடை வந்து எல்லாருக்குமே வந்துட்டு அவ்வளவு சீக்கிரமா வந்து கிடைக்காது, அதனால சொந்த முயற்சியில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகளோட வந்திருந்ததா சொல்லியிருந்தாங்க. மகளுமே வந்துட்டு செலக்ட் ஆகிட்டாங்க. அப்படியோ dhevayani அவங்களுமே வந்துட்டு நிகழ்ச்சியில வந்து அழுதுருப்பாங்க. இவ்வளவு ஒரு அட்டகாசமான ஒரு மூமெண்ட்டை வந்துட்டு இந்த வாரம் வந்து நம்மளுடைய saregamapa மேடை வந்து கிரியேட் பண்ணிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னுமே வேற வேற விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. saregamapa மேடையில வந்துட்டு ஒரு பையன் பாடியிருக்கிறாரு, வேற லெவல்ல பாடியிருக்கிறாரு. பாடி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, என்னோட அண்ணன் தான் வந்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம், அவரோட தியாகத்துலதான் நான் இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அவரை இங்க கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போதுதான் தெரியுது அவங்க வந்துட்டு ஒரு திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு ஒரு நிகழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்தது. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, திருநங்கை அப்படின்னு சொல்லி வந்து நின்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி பேசுவாங்க, அதனாலதான் நான் வந்துட்டு அங்கேயே நின்னுட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு நம்மளுடைய நடுவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, குறிப்பா நம்மளுடைய விபி சார் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, வார வாரம் உங்களோட தம்பி வந்து பாடும்போது நீங்க இந்த சீட்ல, அதாவது நடுவர் சீட்ல தான் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள உட்கார வச்சு தன்னோட தம்பியோட பாடலை வந்து ரசிச்சு தம்பிக்கான கிரீன் லைட்டை வந்துட்டு அவங்களோட கையாலேயே வந்துட்டு கொடுக்குற மாதிரி பண்ணியிருப்பாங்க. பார்க்கும்போது அவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியான தருணங்களாக தான் வந்து இந்த ஒரு தருணம் பதிவாகி இருக்குது. இது மட்டும் இல்லாம இன்னுமே நிறைய பேர் வந்து பாடுறாங்க. இன்னும் நெகிழ்ச்சியான சம்பவங்கள் வந்துட்டு வர்றதுக்கு தயாராகவே இருக்குது அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். இந்த மாதிரியான promo எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த ஒரு எபிசோட் எப்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு promo வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எந்த அளவு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்றதையெல்லாம் மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.